ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே இந்த பலிபீடத்தில் நின்று என்னுடைய சாட்சியை பதிவு செய்வது எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி நான் ஏசிய திருச்சபையிலே ரட்சிக்கப்பட்டேன். கடைசி வரிசையில் உட்கார்ந்திருந்த என்னை ஆண்டவர் சந்தித்தார். தற்கொலைக்கு நேராக ஓடின என்னோடு ஆண்டவர் பேசினார். என்னுடைய விசுவாச வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களில் நான் ஏசிய திருச்சபை புரசவாக்கத்திலே அருமையான அன்பு மெய்ப்பர் சாம் சுந்தரம் ஐயா அவர்களுடைய செய்திகளை கேட்டு நான் வளர்க்கப்பட்டேன். அப்பொழுது நம்முடைய அருமையான தாமஸ் ராஜ் ஐயா அவர்கள் செய்தியை கொடுப்பதற்காக அவர்கள் அங்கே வருவது உண்டு. அவருடைய செய்திகள் அதிகமாக என்னை ஈர்த்தது உண்டு. அவர்களை பார்த்து ஜெபித்திருக்கிறேன். பல முறை எனக்கு அவர்கள் அவருடைய கைகளை வைத்து ஆசீர்வதித்திருக்கிறார்கள். அதிலே நான் அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்டேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். சென்னையினுடைய மூத்த தகப்பன்மார்கள் ஒருவராக அவர் கொடுத்த செய்திகள் என்னுடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்தி இருக்கிறது. ஊழிய பாதையிலே சபை ஆரம்பித்த பிறகு பல முறை அவர்களை சந்திக்க தேவன் கிருபை கொடுத்தார். அதில் எனக்கு மறக்க முடியாத ஒரு தாக்கம், அவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் மே மாதம் முப்பதாம் தேதி ஒரு ஊழியர் கூடுகையிலே அவர் பேசின செய்தியை மறக்கவே முடியாது. மந்தையின் மேல் கவனமாயிரு என்று சொல்லி மந்தையை குறித்தும் மெய்ப்பனுடைய குணாதிசயங்களை குறித்தும் அவர்கள் பேசின அந்த செய்தியிலே அதிகமாக நான் தொடப்பட்டேன். ஒவ்வொரு காரியத்தையும் அவர்கள் அனுபவத்திலிருந்து எடுத்து சொன்னார்கள். ஊழிய பாதை என்றால் என்ன, அந்த மெய்ப்பனுடைய குணாதிசயம் எப்படி இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த பலிபீடத்திலே நின்று கொண்டிருக்கும் போது என்னுடைய மனதில் தோன்றுகிறது, நமக்கு முன்பாக கர்த்தருக்குள் இளைப்பாற சென்றிருக்கிற இவர் ஆண்டவராகிய இயேசு கொடுத்த ஊழியத்தை ஒரு நல்ல மெய்ப்பனாக அவர் முடித்து சென்றிருக்கிறார். யாராவது ஒரு அல்லேலூயா சொல்ல முடியுமா? சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? நானே நல்ல மெய்ப்பன் இயேசு சாமி சொன்னார். ஆனா அதே மாதிரி எல்லா மெய்ப்பர்களும் சொல்ல முடியுமா? நமக்கு முன்பாக இருக்கிற இந்த தேவதாசன், அருமையான நம்முடைய அன்பு தகப்பனார் போதகர் ஐயா அவர்கள் நிச்சயமாக சொல்ல முடியும். ஏனென்றால் நல்ல மெய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான். இந்த சபையில எத்தனை பேர் உங்களுக்காக உங்க மெய்ப்பன் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறான்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார். ஆனால் பதினாறாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, இந்த தொழுவத்தில் அல்லாத வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளும் என்னுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இஸ்ரவேல் தேசம் மட்டுமல்ல, முழு உலகத்துக்கும் அவர் காஸ்பலை கொண்டு வருவதற்காக அவர் மெய்ப்பனாக தன்னுடைய பாரத்தை ஷேர் பண்ணார். பாஸ்டர் அவர்கள் ஏசிய திருச்சபையினுடைய ஒரு போதகராக இருந்தாலும் அவர்கள் அநேக சபைகளுக்கு ஒரு பிரதான மெய்ப்பராக இருந்தார்கள். எத்தனை பேர் அல்லேலூயா சொல்ல முடியும்? அல்லேலூயா. ஒரு நல்ல மெய்ப்பனுக்குடைய குணாதிசயம் விசுவாசிகளை உருவாக்குவதும் தன்னம் தன்னுடைய அந்த தலைமைத்துவத்தின் கீழே அநேக மெய்ப்பர்களை உருவாக்குவது. இன்றைக்கு இந்த சபையிலே பாஸ்டருடைய குரல் அப்படியே அவருடைய பிள்ளைகள் மூலமாக ஒலி அது ஒலிக்கிறதை பார்க்க முடிகிறது. பாஸ்டர் என்ன அனாயிண்டிங்ல என்ன வல்லமையோடு வெளிப்பாடோடு பேசுவாரோ அந்த சத்தியம் மாறாமல் இன்றைக்கும் இந்த பலிபீடத்திலிருந்து பாஸ்டர் கேப்ரியல் அவர்கள் மூலமாக, பாஸ்டர் மைக்கேல் அவர்கள் மூலமாக, பாஸ்டர் ஜோயல் அவர்கள் மூலமாக, அவருடைய பெண் பிள்ளைகள், அவருடைய மாப்பிள்ளைகள் மூலமாக, அவருடைய தலைமுறைகள் மூலமாக கர்த்தர் செய்து கொண்டு வருகிறார். இன்னமும் செய்ய போகிறார். யாராவது ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இந்த குரல், இந்த மெய்ப்பனின் குரல் அவருடைய சந்ததி மூலமாக தொடர்ந்து அது தொனித்து கொண்டே இருக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அவருடைய இந்த செய்திகள் எல்லாம் இன்டர்நெட் மூலமாக, யூடியூப் மூலமாக இன்றைக்கு வைரலா போயிட்டு இருக்குது. எல்லா யூடியூப் சேனல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பாஸ்டருடைய செய்திகளை குறித்து, அவருடைய செய்தியினுடைய குறும் செய்திகளை நிறைய பேர் பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். பல தேசங்கள்ல இருந்து இந்த லைவ் பார்க்குறவங்க பல தேசங்கள்ல நான் போகும்போது அவர்கள்ட்ட நான் கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஏசிய திருச்சபையில அருமையான தாமஸ் ராஜ் பாஸ்டருடைய செய்திகளை நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்லுவாங்க. பாஸ்டர் கேப்ரியலுடைய செய்திகளை கேட்கிறோம். இதற்காக நாம் ஆண்டவருக்கு துதிக்க வேண்டும். அருமையான இந்த தேவதாசனுக்காக நல்ல ஒரு கரந்தட்டு கொடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? நல்ல ஒரு கரந்தட்டு கொடுத்து ஹல்லேலூயா. ரொம்ப சந்தோஷமான காரியம். இன்னைக்கு வந்து இந்த இடத்துல துக்கத்தோடு நம்ம இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் கொரோனாவிலேயே ஐயாவை கர்த்தர் எடுத்திருந்திருப்பார். ஆனால் நம்ம எல்லாருடைய ஜெபத்தை கேட்டு எல்லா திருச்சபைகளும் ஆண்டவர்கிட்ட கதறி கேட்டோம், ஐயாவுக்கு ஜீவனை நீங்க கூட்டி தர வேண்டும் என்று. எதற்காக? ஐம்பதாவது ஆண்டு விழாவை அவர்கள் பார்க்க வேண்டும். அந்த திருச்சபையின் துவக்கத்திலே அவர்கள் கால் வைக்க வேண்டும். கரங்களை தட்டுங்க, நல்லா தட்டுங்க. இதை கர்த்தர் செய்தார், கர்த்தர் செய்தார். சத்துருக்களுக்கு முன்பாக அவருடைய தலையை உயர்த்தி நிறுத்தி வைத்தார். ஆண்டவர் இதை செய்தார்.
நீதிமானுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறவர். அவர் நீதிமானாய் இருந்ததுனாலே அவரை நிறைவேற்றி எனக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். கண்டிப்பாக இவர் நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். எல்லா மெய்ப்பர்களுக்கும் ஒரு நல்ல முன்மாதிரியான நல்ல மெய்ப்பனாக அவர் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு சென்றிருக்கிறார். இன்றைக்கும் கண்டிப்பா நான் விசுவாசிக்கிறேன், அவர் இன்ப இயேசு ராஜாவை அவர் பார்த்து கொண்டு தரிசித்து கொண்டிருக்கிறார். அவருடைய முகத்துல இந்த பாடலை, அருமையான ஐயாவுடைய பாடலை பாடினாங்க. அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களால் அவரை காண்பேன். அவருடைய திருச்சபையும் பார்த்துட்டாரு. இப்போ அதனுடைய திருப்தியினாலே அந்த பிரதான மெய்ப்பனை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஒரு ஆமென் சொல்லலாமா? இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இயேசுவின் ரத்தத்தாலே மீட்கப்பட்ட, வசனத்தால வேலி அடைக்கப்பட்ட, கரை திரையற்ற பரிசுத்தோடு ஆண்டவரே எங்களுடைய அன்பு தகப்பனாரை நீங்க கூட்டிக் கொண்டீங்களே, உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் ரத்தத்தாலே மீட்கப்பட்டு, வசனமாம் வேலியாலே கட்டப்பட்டு, இயேசுவின் ரத்தத்தாலே மீட்கப்பட்டு, வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, கரை திரையற்ற பரிசுத்தரோடு, கரை திரையற்ற பரிசுத்தரோடு, ஏழையான் பொன் வீதியில் உலாவிடுவே, ஏழையான் பொன் வீதியில் உலாவிடுவே. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும்.
முற்கிரீடம் சூட்டப்பட்ட அந்த தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நானும் மகிழ்ந்திடுவேன். நிச்சயமாக ஆண்டவரோடு மகிழ்ந்து கொண்டிருக்கிற தேவதாசனுக்காக நன்றி செலுத்துவேன். முற்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நானும் புகழ்ந்திடுவேன். முற்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நானும் புகழ்ந்திடுவேன். வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்து, வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்து, ஒவ்வொரு காயங்களை முத்தம் செய்வேன், ஒவ்வொரு காயங்களை முத்தம் செய்வேன். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான். அப்படியே கைகளை உயர்த்தி அந்நிய பாஷையில ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? உள்ளம் நிறைந்த நன்றி செலுத்தலாமா? சந்தலபார் யாத்தூரமானாதாலா ரதனமா சந்தலபாசே. பரிசுத்தருடைய முடிவிலே தேவனுடைய செயலை காணலாம். இந்த இடத்திலே ஒரு மேகம், மகிமையின் மேகம் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட போது, எலியாவே எங்க தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று எலிசா கதறினது போல நாங்களும் கதறி சொல்லுகிறோம், எங்கள் தகப்பனே, இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் திருச்சபைக்கும் ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே, உங்க மேல இருக்கிற அபிஷேகம் இந்த திருச்சபையின் மேலும் உங்க பிள்ளைகள் மேலும் ஆண்டவரே, உங்க ஆவிக்குரிய பிள்ளைகள் மேலும் ரெட்டிப்பாய் ஆண்டவரே நீர் இறங்க செய்வீராக. இந்த தேவதாசன் மேல் நீங்க ஊற்றின அந்த வைராக்கியத்தின் அக்னி பிரசங்க பீடத்திலே தேவனுக்காக வைராக்கியமாய் முழங்கின அந்த சிங்க குரல் தொடர்ந்து தொனிக்கட்டும் ஆண்டவரே. அவருடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கணும். உம்முடைய கிருபை இந்த திருச்சபையோடு இருந்து இன்னும் பெரிய காரியங்களை செய்யட்டும் சுவாமி. இதே போல அநேக தாமஸ் ராஜ் ஐயாக்களை கர்த்தர் எழுப்பும்படி எங்க தேசத்துக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அவர்கள் மேல் வைத்திருந்த உம்முடைய கிருபைக்காக நன்றி. அந்த கிருபை தொடர்ந்து நிலைத்திருக்கட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். நாளை நடக்கவிருக்கிற அடக்க ஆராதனையிலும் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. விண்ணுக்கு அழைத்து கொண்ட உம்முடைய தாசனை நாங்க மண்ணுக்கு ஒப்பு கொடுத்தாலும் ஒரு நாள் அவர்களை முகமுகமாய் காண்போம். அன்றைக்கு இயேசுவோடு அவரையும் சந்திப்போம். இந்த நிச்சயத்தில், இந்த நம்பிக்கையில், விசுவாசத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.